எமது கட்சியினுடைய இணை பொதுச் செயலாளர் இரண்டாவது தீர்மானமாக நமது சேலம் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அருள் அவர்கள் தீர்மானம் வாசித்து பேசுவார் அவர்கள்.
இங்கே நடந்து கொண்டிருக்கிற வரலாற்று சிறப்புமிக்க பொதுக்குழு கடந்த வாரம்
எமது கட்சியினுடைய இணை பொதுச் செயலாளர், எமது கட்சியினுடைய இணை பொதுச் செயலாளர்
3 லட்சம் மகளிரை ஒரே ஒரு அறிக்கையின் மூலமாக கூட்டி பூம்புகாரிலே தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய மகளிரை தன்னகத்தை வைத்திருக்கிறேன் என்று இந்த நாட்டுக்கு உணர்த்திய தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவருடைய தலைமையிலே நடக்கிற இந்த மாபெரும் பொதுக்குழுவுக்கு வருகின்றிருக்கிற நம்முடைய தியாகச்செம்மல் கௌரவ தலைவர் அண்ணன் அவர்களே.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.